அனைவருக்கும் வணக்கம். நாட்டையே உலுக்கிய தமிழ் மக்கள் அத்தனை பேருமே வந்து பதற வைத்த ஒரு சம்பவம் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை. கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபத்தைந்து பெண்கள், அந்த பெண்களை துன்புறுத்தி ஒரு ஆயிரத்துக்கும் அதிகமான வீடியோக்கள் எடுத்து வச்சிருந்த ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துக்கு அன்றைய ஆளும் கட்சியாக இருந்த அதிமுக தான் முழுக்க முழுக்க பின்னணி. அவங்க எல்லோருமே அதிமுக ஆட்கள். குறிப்பாக அன்றைக்கு முக்கிய பிரமுகராக இருந்த துணை சபாநாயகராக இருந்த ஒருத்தருடைய மகன் அதில் முக்கியமான ஒரு குற்றவாளியாக இன்வால்வ் ஆகியிருக்காரு அப்படின்னெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. நிறைய அந்த வழக்கு தொடர்பான உண்மைகளை வந்து நக்கீரன் கோபால் அவர்கள் வந்து அவர் வெளியிட்டிருந்தார். அது தொடர்ச்சியாக வந்து வழக்குகள் பதியப்பட்டு கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகள் வழக்கு நடந்து அதனுடைய தீர்ப்பு தான் நேற்று வந்திருந்தது. அதில் அந்த தொடர்புடைய ஒன்பது குற்றவாளிகளையும் சாகும் வரை ஆயுள் தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழமை நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. இந்த கீழமை நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து அவங்க சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் ஜனாதிபதி வரைக்கும் போவாங்க. போக போகாமல் இருக்க போகிறதில்லை. ஏன்னா எல்லோருமே அதிமுக பின்னணியில் உள்ளவர்கள். அதிமுக அவங்களுக்கு எல்லாம் ஃபுல் சப்போர்ட்டு. இன்னைக்கு வந்து அதிமுக நாங்கள் தான் கேஸை பதிவு பண்ணோம் அப்படின்னு வந்து அவங்க பீத்திக்கிறாங்க. அவங்க அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ணலை. இந்த கேஸை வந்து அவங்க வேண்டா வெறுப்பாக வேறு வழி இல்லாமல் பதிவு பண்ணாங்க. அதுக்கு கூட காரணம் யாருன்னா திமுக. அன்னைக்கு திமுக தலைவராக இருந்த மு க ஸ்டாலின் அவர்கள், அதே போல் எம்பி கனிமொழி அவர்கள், இவங்களுடைய தீவிரமான போராட்டத்தால் தான் வேறு வழியே இல்லாமல் அன்னைக்கு அதிமுக அரசு வந்து இவங்க மேலே வழக்கு பதிவு பண்ணுச்சு. அதை மிக தீவிரமாக நடத்தினது யாருன்னா இப்போ இருக்கிற தமிழக தமிழ்நாடு அரசு, மு க ஸ்டாலின் அரசு. அவங்க இந்த தீர்ப்பு வர்றது வருவதில் ரொம்ப பிடிவாதமாக இருந்து, யாருன்னா யாருமே பிறர் சாட்சி கிடையாது, ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சாட்சிகள், ஒருத்தன் கூட மாற்றி சொல்லலை, கரெக்டாக அந்த சாட்சிகளை வந்து சிதைக்காம பார்த்துக்கிட்டாங்க. அதனுடைய விளைவு தான் இந்த தீர்ப்பு வந்திருக்கு. இப்போ இந்த தீர்ப்பை அவங்க மேல்முறையீடு பண்ணி இந்த குற்றவாளிகளை விடுவிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது, அது வேற விஷயம். இப்போ நம்ம சொல்ல வந்தது இந்த வழக்கு, இந்த தீர்ப்பு அதை பற்றி இல்லை. ஏன்னா அது வேண்டி மட்டும் எல்லாரும் பேசிட்டாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, செய்திகளாகவும் பார்த்துருப்பீங்க. இந்த தீர்ப்பு வந்த நாளில் ஒரு தற்கொலை வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கான், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது அவனுடைய நோக்கம் என்ன, எதுக்காக வந்து அவன் களத்துக்கு வந்திருக்கான், யாரை வந்து அவன் சிதைக்கணும், யாரை டார்கெட் பண்ணி யாரை காப்பாற்றணுங்கிறதுக்காக வந்து அவன் இந்த வேலையெல்லாம் பண்ணுறான் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. யாருன்னா நடிகராக இருந்து இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அந்த விஜய், தமிழக வெற்றி கழகம். அந்த விஜய் வந்து இந்த தீர்ப்பு பொள்ளாச்சி பாலியல் வழக்குல ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பு, நாடே எதிர்பார்த்த தீர்ப்பு. இந்த தீர்ப்பு வந்து ஒரு வகையில் திருப்தின்னா கூட முக்கியமான குற்றவாளி ஒரு மிகப்பெரிய ஒரு கையது, அந்த ஆளை வந்து அரெஸ்ட் பண்ணல, அவனுக்கு தண்டனை கொடுக்கலையே அப்படிங்கிற ஆதங்கம் எல்லாருக்குமே இருக்கு. இந்த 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 வழக்கை வந்து தீவிரமாக உற்று நோக்கி கொண்டிருந்த பத்திரிகையாளர்கள் அவ்வளோ பேருக்குமே வந்து ஆதங்கம் என்னன்னா, இந்த ஒன்பது பேர் மட்டுமா, இன்னும் கூட பல முக்கிய அதிமுக பிரமுகர்கள் அது இருக்காங்களே, இவங்களை வந்து விட்டுட்டாங்களே, இவங்க எப்ப மாட்டுவாங்க, அந்த கேள்வியோட தான் வந்து நீங்க இந்த கடந்த இரண்டு நாட்களாக விவாதங்களை நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த நேரத்துல இந்த விஜய் வந்து ஒரு அறிக்கை விடுறான், ரெண்டு பக்க அறிக்கை. சாதாரணமாக, அதாவது கம்மியாகவே எழுத தெரியாது பொழுது அவனுக்கு, அல்லது அவனுக்கு எழுதி கொடுக்குறாங்களே அவங்களுக்கு வந்து ஒரு சுருங்க சொல்லி அதை விளங்க வைக்கிற அந்த அந்த மூளையே இல்லை பொழுது. இந்த ரெண்டு பக்க அறிக்கை முழுக்க முழுக்க பொய்யின் இன்னொரு ஒரு வடிவம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னா அது உண்மையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஜய் போன்றவர்கள் தீவிரமா நம்புறாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப ஆபத்து சமூகத்துக்கு. அவங்க எவ்வளவு பெரிய ஆபத்து தெரியுமா? இப்படி ஒரு வழக்கு நடந்து அதில் இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு, அதில் யார் டேமேஜ் ஆகிறாங்க? அதிமுக அப்படிங்கிற கட்சி வந்து பல்ல இழிக்குதுங்க. ஏன்னா தண்டிக்கப்பட்ட ஒரு மொத்த பேர் அதிமுக காரர்கள். இந்த கேஸை வந்து பதிவு பண்ண பண்றதுக்கே வந்து ரொம்ப தடுமாறிக்கிட்டு இருந்தாங்க எடப்பாடியோட போலீஸ்காரங்க அன்னைக்கு. அது ஒரு வழியா பல போராட்டங்கள் அழுத்தங்கள் காரணமா வந்து கேஸை பதிவு பண்ணி, அப்படியும் பதிவு பண்ணா கூட அது முறையா நடக்காது அப்படின்னு தெரிஞ்சால வந்து சிபிஐ வசம் போய் அந்த வழக்கு நடந்து முடிஞ்சு இன்னைக்கு தீர்ப்பு வந்துருச்சு. தீர்ப்புல மாட்டிக்கிட்டவன்லாம் அதிமுக காரன் வெட்ட வெளிச்சமா தெரியுது. அவனை காப்பாற்ற யார் முன் வரான்னா இந்த விஜய் தான் வரான். எப்படி காப்பாற்ற வரான்னா சம்பந்தமே இல்லை, அதாவது அன்று அன்று பேச வேண்டிய விஷயம் அதல்ல. பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் இந்த அதிமுக காரங்க இவ்வளவு தீவிரமா வந்து இதுல அவங்க வே ஒரு வேலையை பார்த்து எவ்வளவு முடியுமோ அவ்வளோ அந்த பெண்களை வந்து அந்த அதெல்லாம் வந்து ரொம்ப சொல்லவே முடியாது. நீங்க அந்த வீடியோ ஆடியோ நக்கீரன் கோபால் வெளியிட்ட அந்த வீடியோக்களை எல்லாம் நீங்க பா பார்க்க கூட காதால கேட்க முடியாது. அவ்வளவு கொடூரமான மனதை பாதிக்கிற அந்த பெண்களுடைய ஓலங்கள் அவலங்கள் இதையெல்லாம் வந்து பெரு சொல்லி இதற்கு காரணம் யாருங்கிறதெல்லாம் நியாயமா ஒரு தலைவர் என்ன பண்ணோம், அதைத்தானே சொல்லி எக்ஸ்போஸ் பண்ணோம். இவன் என்ன சொல்றான், வக்பு போர்டு வழக்கு இருக்கு இல்லையா, இந்த வழக்குல இப்போ ஒரு தீர்ப்பு வந்தது. மறு உத்தரவு வர்ற வரைக்கும் வந்து நீங்க புதுசா யாரையும் அப்பாயிண்ட் பண்ணக்கூடாது, கலெக்டர் போய் எந்த சொத்தையும் வந்து கணக்கெடுக்கக்கூடாது அப்படியெல்லாம் வந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து தள்ளி வச்சிருக்கதை இப்போ திரும்ப வழக்கு இருபதாம் தேதி தள்ளி வச்சுட்டாங்க. நேத்து அறிக்கை விடுது இந்த தற்கூரி, என்னன்னு விடுதுன்னா, இந்த வழக்கில் வக்பு வழக்கில் இவ்வளோ பெரிய தீர்ப்பு வந்ததுக்கு முக்கியமான காரணம் தற்கூரி வெற்றி கழகம் தான். ஏன்னா இவங்க கேஸ் போட்டோம்னா வந்து உடனே நீதிமன்ற தீர்ப்பு அப்படி வந்துருச்சு அப்படின்னு கூசாம திரும்ப அந்த பொய்யை சொல்றான். ஏன்னா இவன் வழக்கை அவங்க எடுக்கவே இல்லை, இந்த வழக்கு விசாரணை பட்டியலே எடுத்துக்கல. வழக்கை எடுத்துக்கிட்டது யாரோடதுன்னாக்கா ஓவைசின்னு இருக்கிற அவரோடது. நம்ம தமிழ்நாடு அரசின் சார்பில் வந்து நம்ம ஆ ராசா எம்பி, திமுக எம்பி ஆ ராசா போட்டார் அந்த வழக்கு, காங்கிரஸோட வழக்கு, இன்னும் ஒரு வழக்கு, மொத்தம் நான்கு மனுக்களை மட்டும்தான் அவங்க அந்த வழக்கில் எடுத்துக்கிட்டாங்க. மீதியெல்லாம் அப்புறமா விசாரிக்கலாம்னு சொல்லி தள்ளி வச்சுட்டாங்க. அதுல ஒன்று இந்த தற்குறி வெற்றி கழகத்தோட ஒரு மனு.
விசாரிக்கவே விசாரிக்காத ஒரு மனுவுக்கு வந்த தீர்ப்புக்கு வந்து நான் தான், எனக்கு தான் இதுல முழு பங்கு இருக்கு, நாங்க தான் வந்து இவ்வளவு தூரத்துக்கு போராடினா எங்க சார்பா தான் அபிஷேக் மனு சிங்வி காங்கிரஸ் எம்பி அவரு இவனுக்காக போய் வாதாடினாராம். எத்தனை வாட்டரா ஒரே பொய்யை திரும்ப திரும்ப சொல்லுவீங்க? அபிஷேக் மனு சிங்வி சிங்விக்கு தெரியாது அல்லது அவருங்க வந்து மறுக்க போறதில்ல அப்படிங்கிற ஒரே தைரியத்தில் இவ்வளவு தூரம் நீங்க பேசுவீங்களா? உனக்கு வழக்கறிஞர் வேற, உன் வழக்கறிஞர் அந்த கோர்ட்டுக்கு போகவே இல்லை. ஏன்னா பட்டியலில் எடுத்துக்கிட்டா தானே உன் வழக்கறிஞர் போவார். ஸோ உனக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்த நான் தான் அதுக்கு காரணம், என்னாலதான் அது வந்தது அப்படின்னு சொல்றது எவ்வளவு எவனோ பெத்த பிள்ளைக்கு என்னோட இனிஷியலை போடுன்னு சொல்ற மாதிரி இல்லை, வெக்கமா இல்லை? இதை தொடர்ச்சியா வந்து விஜய் செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்குல திமுக தான் இப்படிப்பட்ட ஒரு வெற்றி, இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்புவதற்கு முழு காரணம் திமுக தான். ஆனா இவன் ரொம்ப வசதியா திமுக இவ்வளவு போராடி இப்படி ஒரு தீர்ப்பை வாங்கி கொடுத்துருக்கு இந்த கொடூர அந்த ஜென்மங்களுக்கு, அதுக்கு திமுக பாராட்டலாம் கூட பரவாயில்ல. அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை அதுல வந்து இன்னும் தீர்ப்பு வர்ற கிடைக்கல, தீர்வு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வளருது இந்த நாய். ஏன் இந்த இந்த வார்த்தையெல்லாம் கடுமையா இருந்தா கூட எந்த அளவுக்கு அந்த உள்நோக்கத்தோட கெட்ட எண்ணத்தோட இவங்க அரசியல் பண்ண வந்திருக்காங்க பாருங்க. நமக்கு திமுக அரசு நல்லது கெட்டது இதெல்லாம் தாண்டி அவங்க என்ன செய்யறாங்க, சரியா இருக்கு அவங்க செய்யறது, அது மட்டும் தான் ரொம்ப முக்கியம். அவங்க சரியா தான் செஞ்சிருக்காங்க. பொள்ளாச்சி பாலியல் வழக்கு நடத்தி தீர்ப்பு வாங்கி கொடுத்தது சரி. அதே போல அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த அந்த கொடும் அந்த கொடுமை இருக்க, அதுக்கு உடனடியாக இந்த விஷயம் நடந்த ஐந்து மணி நேரத்தில் ஆள் யாருன்னு கண்டுபிடிச்சு அவனை அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி போட்டு அவன் மேல குண்டர் சட்டத்தை பாய்ச்சி எவ்வளவு அவன் விரைந்து முடிவெடுக்க முடியுமோ, எவ்வளவு விரைந்து தீர்ப்பு தர முடியுமோ அந்த அளவுக்கு விரைவாக அந்த வழக்கை வந்து நடத்த நடத்துறாரு இப்ப இருக்கிற முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். இப்போ அவனை அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டாங்க, குண்டர் சட்டத்தில் இருக்கா, ஒரு வருஷத்துக்கு வெளியே வர முடியாது. அடுத்து வந்து அந்த வழக்கில் உறுதியாக இருந்து அந்த மாணவிக்கு நீதி கிடைக்கிறதுக்கான வழிமுறைகளை வந்து செய்வோம் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க. இதை இந்த பொள்ளாச்சி பாலியல் கேஸையும் இதையும் வந்து சேர்த்து பேசுறாங்க. பொள்ளாச்சி பாலியல் கேஸ் முடிஞ்சு அதுக்கு தீர்ப்பு வந்துருச்சு, இன்னும் கூட அதில் சிக்காம இருக்கிறவனை தூக்கி உள்ள போடுறது எப்படின்னு தான் இப்ப யோசிக்கிறாங்க. ஆனா இதுல கேஸு இந்த இந்த விஷயம் வெளியே வந்த உடனே சம்பந்தப்பட்ட குற்றவாளியை கைது பண்ணி அவனை குண்டர் சட்டத்திலே தூக்கி போட்டாச்சு. ஆனா இந்த இடத்த திமுகவை திரும்ப வந்து நோண்டுற எந்த இடத்துலையுமே இதுக்கெல்லாம் காரணம் அதிமுக தான், அதிமுக ஆட்சியில் இது நடந்தது, சம்பந்தப்பட்ட எல்லாரும் அதிமுக காரங்க. இந்த கேஸை நடத்த முடியாத அளவுக்கு வந்து முட்டுக்கட்டைகள் போட்டது Edappadi Palanisamy அரசு. அந்த Edappadi Palanisamy அரசோட தொந்தரவு தாங்காம, அவருடைய குறுக்கீடுகள் தாங்காம தான் சிபிஐ இந்த வழக்கை எடுத்து விசாரிச்சு இந்த நீதி கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத எந்த இடத்துலையுமே விஜய் தப்பித்தவரி கூட சொல்லலை. அப்ப நீ யாருக்காக வேலை பார்க்குற? நீ ஊழலை ஒழிப்போன்ற, ஆனா திமுகவை எதிர்க்கிற ஊழலுக்காகவே உலகில் முதல் முறையாக சிறை தண்டனை பெற்ற ஒரு முதலமைச்சர் யாருன்னா அது Jayalalithaa தான். அவங்க கட்சி அதிமுக. இந்த கட்சியை வந்து நீ எதுவுமே பேச மாட்ட. அதே போல இப்ப வரைக்கும் வந்து தலைக்கு மேல கத்தி தொங்கிக்கிட்டு யாருக்குன்னா Edappadi Palanisamy க்கு தான். ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஏழாயிரம் கோடி வழ ஊழல் வழக்கு இருக்கு அவர் மேல. எதுக்கு டெண்டர் விட்டதுல பல்வேறு வடிவங்களில் அவர் செய்த ஊழல் வந்து ஏழாயிரம் கோடிக்கு மேல. அதே போலத்தான் முன்னாள் முதல்வர் இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவரும் வந்து கிட்டத்தட்ட இதே அளவுக்கு ஊழல் செய்ததாக அவர் மேல ஒரு புகார் இருக்கு. அது இன்னும் மத்திய அரசின் கையில் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு ஏழாயிரம் கோடி ஊழல் கேசுகளும் அந்த அதிமுக தான் இருக்கு. அவர் இப்போதைக்கு விலகி இருந்தாலும், அதிமுக விலக்கி வைக்கப்பட்டிருந்தாலும் அவரும் அதிமுக தான் கிளைம் பண்ணிக்கிறார். ஆக அதிமுகன்றது எப்படிப்பட்ட கட்சி? ஊழல் கூடாரம். அது இருக்கிற அவ்வளவு பேர் மேலும் கேஸ் இருக்கு, ஊழல் கேஸ் இருக்கு. ஒரு ஒரு அதாவது பெரிய அமைச்சர்ல இருந்து கடைக்குட்டி அமைச்சர் வரைக்கும் அத்தனை பேர் மேலுமே வந்து ஊழல் வழக்கு இருக்கு. அந்த அதிமுக பத்தி எதுவுமே பேசாம அப்படி தடவி கொடுத்துட்டு போற, எல்லாத்திலும் போராடி நீதி வாங்கிக்கிட்டு இருக்கிற இந்த திமுக அரசை நீ குறை சொல்ற அல்லது குறி வச்சு பேசுறேன்னு சொன்னா உன்னுடைய நோக்கம் என்ன? அப்புறம் வந்து எங்களுக்கு அதிமுக ஒண்ணுதான் திமுக ஒண்ணுதான், அல்லது நான் அதிமுக கூட்டணி சேர், நீ கூட்டணி சேரு சேராம நாசமா போ, யார் அதை கேட்டாங்க? ஆனா உன்னுடைய நோக்கம் என்னவா இருக்கு? அந்த கட்சிக்கு சார்பா செயல்படுற அல்லது அந்த கட்சி ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்கு நீ வந்து ஏதோ ஒரு வகையில உதவி பண்ற, அது அதுக்கு பா பாஜகவோ அல்லது இன்னொரு சக்தியை வந்து உனக்கு தூண்டுதலா இருக்கு. இதுதானே உண்மை. இன்னொன்னு, பொய்யை மட்டுமே திரும்ப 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 சொல்லிக்கிட்டு இருக்க. எத்தனை பொய்களை சொல்லுவ? இந்த வயசுல இப்பதான் அரசியலுக்கு வந்திருக்க, ஒரு வருஷம் தான் ஆகுது, இவ்வளவு பொய் தாங்க மாடா? கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? எல்லா விஷயத்திலையுமே வந்து திமுகவை தான் காப்பி அடிக்கிற. சொந்தமா ஒரு கொள்கையை கூட சொந்தமா பேச துப்பு இல்லை. ஒரே ஒரு திட்டத்தை கூட வந்து உருப்படியா சொந்தமா யோசிச்சு வெளியில அறிவிக்க உனக்கு துப்பு இல்லை. எல்லாமே திமுக பயன்படுத்தி இருக்கிற திட்டங்கள், திமுக அமல்படுத்தி இருக்கிற திட்டங்கள், திமுக அறிவிச்சிருக்கிற திட்டங்கள், அதைத்தான் எங்களுடைய நோக்கம், எங்களுடைய திட்டம், நாங்க ஆட்சிக்கு வந்து அதை செய்வோம்னு சொல்ற. குறைந்தபட்சம் நான் பலமுறை சொல்லியிருக்கேன், ஒன்றிய அரசு அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தையை இவங்க இவங்க தான் சொன்னாங்களா? இவங்க தான் சொன்னாங்க. மு க ஸ்டாலின் அவர்கள் தான் அந்த ஒன்றிய அரசு அப்படிங்கிறத வெளிப்படையா முதல் ஆட்சிக்கு வந்த முதல் ட்வீட்லயே வந்து ஒன்றிய அரசுங்கிற வார்த்தையை பயன்படுத்தி அவங்களுக்கு ஷாக் கொடுத்தார். இந்த ஒன்றிய அரசு இவர் சொல்லிட்டாருன்றதுக்காகவே பாஜக அலறான், அந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டேன்னு. இப்ப நீ அந்த வார்த்தையைத்தான் நீயும் பயன்படுத்துற. உனக்கு அதை கூட வந்து உன் ஒரிஜினலா அதுக்கு என்ன வேற ஏதாவது மாற்று வார்த்தை இருக்குமா? நம்ம தான் இவங்களை எவ்வளவு தீவிரமா எதிர்க்கிறோமே, அவங்க பயன்படுத்துகிற அந்த வார்த்தை, அவங்களுடைய திட்டங்கள், அவங்களுடைய யோசனைகள், அவங்க வருகிற அந்த தேர்தல் வாக்குறுதிகள், இது எல்லாத்தையும் நம்ம காப்பி அடிச்சு சொல்றோமே, நமக்கு இது உனக்கு அது உடம்பே கூசலையே அப்படியெல்லாம் செய்யறதுக்கு. இது என்ன மாதிரியான அரசியல் இது? இதுக்கு எதுக்கு நீ அரசியல் பண்ண வர? பேசாம வேலை என்னவோ அதை பார்க்க வேண்டியது தானே. ஸோ உன்னுடைய நோக்கம் என்பது முழுக்க முழுக்க அதிமுகவை காப்பாத்துறது அதானே. இதை வந்து நாளுக்கு நாள் எக்ஸ்போஸ் ஆகிக்கிட்டே வர வர்றார் விஜய். அதில் குறிப்பாக இந்த பொள்ளாச்சி கேஸில் வந்து விஜய் வெளியிட்ட அறிக்கை இருக்க, அது வந்து எந்த அளவுக்கு விஜய் விஷமத்தானமானவர், எந்த அளவுக்கு விஜய் அந்த அநீதிக்கு துணை போகிறவர், யாரெல்லாம் வந்து இந்த கேஸில் இந்த பாலியல் வழக்குல யாரெல்லாம் வந்து அதுக்கு துணை போனாங்களோ அவங்கள காப்பாத்துறதுக்கு தான் முயற்சி பண்றார் விஜய். இதை போராடி நீதியை வென்ற யாரையுமே வந்து அவர் பாராட்ட, குறைந்தபட்சம் பாராட்ட கூட அவருக்கு மனசு வரல. ஏன்னா மனசுல நேர்மை இருந்தா அது தானா வரும், அவருக்கு அது சுத்தமா கிடையாது.